Maanasaloka.
வணக்கம், நமச்சிவாய. ஒரு அருமையான தியான பயிற்சி. இதுக்கு பேர் ஆரோக்கிய கண்ணாடி தியானம். இதை ஒரு கண்ணாடி முன்னாடி வசதியாக உக்காந்துட்டு அந்த கண்ணாடிக்குள்ளார நம்மளோட பிம்பம் தெரியும். அந்த பிம்பத்தை பார்த்து நம்ம சொல்கிற விஷயங்கள். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சொல்கிறது நம்ம மனசு நம்ம புத்தி ஏற்றுக்கிற நிலையில் இருக்கணும். அது நம்மளுக்கு முரண்பாடு ஆகக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டாக, நீ மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறன்னு நம்ம சொல்கிறோம். அப்போதைக்கு நம்மளோட ஆரோக்கிய நிலை கொஞ்சம் சுமாராக இருக்குது. அப்போது நம்ம புத்தியும் ஏற்றுக்காது, மனசும் ஏற்றுக்காது. அப்போ இது வேலை செய்யாது. அப்போ எப்படி சொல்லணும்? படிப்படியாக உன்னோட ஆரோக்கியம் முன்னேறி வருது, கூடிய சீக்கிரம் நீ ஆரோக்கியமாக ஆகிடுவ. இது சொன்னால் கண்டிப்பாக அந்த மனமும் ஏற்றுக்கும், புத்தியும் ஏற்றுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லாக நம்ம சொல்லணும். அதை சொல்கிற விதம் இன்னொன்று இருக்கு. எப்படின்னா, நீ ஆரோக்கியமாக இருக்க, நீ நல்லா இருக்க, இனிமேல் உன் வாழ்க்கை மலரும், இப்படி சொன்னால் வேலைக்கே ஆகாதுங்க. இல்லை, நம்ம எப்படி சொல்லணும்னா, ஒரு உற்சாக சக்தியோட, ஒரு நம்பிக்கை ஊட்டும் வகையில் அப்படி சொல்லணும். இப்படி சொல்லணும், உன் உடல்நிலை மாறிக்கொண்டு வருது, விரைவில் நீ முழுமையாக குணமடைந்துடுவ, உனக்கு அதிகமான வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்புகள் மூலமாக உன் வாழ்க்கை மேலோங்கும், நீ இதற்கு பிறகு நல்ல நட்புகளும் உறவுகளும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பாய். உனக்கு எது தேவையோ இனி அது உன்னை தேடி வரும். இதை போல ஒரு ஒரு விஷயமும் நம்ம இதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு கூட பண்ணிட்டு அதுக்கு பிறகு உக்காந்து பண்ணலாம். கொஞ்ச நேரம் உட்காந்து சிந்திச்சு எது சொன்னால் இல்லை எது கிடைத்தா நம்மளுக்கு மனசில் ஒரு நிறைவு கிடைக்கும்னு நம்மளுக்கு இருக்கு இல்லையா? ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஆரோக்கியம் நல்லதாக மாறினா நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
பொருளாதாரம் முன்னேறினா நல்லாயிருக்கும், இதெல்லாம் நமக்குள்ளார இருக்கும்ல. அப்போ அதை வாக்கியமாக அமைச்சிட்டு ஒரு ரெண்டு வாட்டி, ரொம்ப நேரம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பேப்பரை பார்த்து படித்தோம்னா அந்த பிம்பத்தை நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் அது ஒரு குறிப்பு மாதிரி மனசுக்குள்ளார வச்சுட்டு ஒரு சாதாரணமாக இப்போ ஒரு மனிதரை நம்ம பார்த்தோம்னா அது கண்ணை பார்த்து பேசுகிற பழக்கம் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ இல்லைன்னா இனிமேல் அதை பழகிப்போம். அதே மாதிரி அந்த பிம்பத்தோட கண்ணை பார்த்து சொல்லணும். அப்போது இதற்கு பிறகு என்னோட, மன்னிக்கணும், என்னோட கிடையாது, உன்னோட, இதற்கு பிறகு உன்னோட ஆரோக்கிய நிலை முன்னேற போகுது, இதற்கு பிறகு உன்னோட பொருளாதார நிலை உயரப்போகுது. அப்போது உயரப்போகுதுன்னு சொல்லும்போது அந்த மனசு அதை ஏற்றுக்கும். ஏன்னா இப்போ இல்லை, மேபி ஒரு பத்து நாள் ஒரு மாதம். அப்போ இது நம்ம தொடர்ந்து சொல்லும்போது அது உள்ளுக்கு நம்ப தொடங்குனா போதும், அந்த பிரபஞ்சம் தானாக அதை நடத்த தொடங்கிரும். இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ரகசியம். இது பலருக்கு இது தெரியாது. இன்றைக்கி நம்ம இதில் பகிர்ந்துக்கிட்டோம், சரிங்களா? அதனால் தினமும் ரொம்ப நேரம்லாம் வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து சொன்னால் போதும். இல்லை அது கூட முடியலன்னா ஒரு நிமிஷம் உட்காந்து சொல்லுங்கள். ஒரு நாலஞ்சு வாக்கியம் போதும். நமக்காக இது கூட முடியாதா நம்மளால்? கண்டிப்பாக பண்ணலாம். காலையில் மாலையில் இல்லை ஒரு பொழுது தான் செய்ய முடியும்னா மாலையில் கொஞ்ச நேரம் செய்யுங்க. பரபரப்பாக எப்போவுமே நம்ம சொல்கிறது எதுவாக இருந்தாலும் ம் பரபரப்பாக பண்ணக்கூடாது. நிதானமாக பொறுமையாக பண்ணாதான் அது நல்லது. ஏன்னா அது உள்ளுக்கு உள் வாங்கணும் இல்லையா? மனசும் புத்தியும் அது உள் வாங்கணும்னா நம்ம வேக வேகமாக நீ நல்லா இருக்க, நீ இப்படி சீக்கிரமாக குணமாயிட போகிற, நீ இப்படி எந்தத்தை ஏற்றுக்க முடியும்? உள்ளுக்கு போகாது. அதனால் பொறுமையாக அப்படியே ஒரு உற்சாகத்தோட சந்தோஷமாக, இப்போது யாரையும் பார்க்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கவலைப்படாதம்மா, நல்லா ஆயிடுவ, குணம் அடைஞ்சிருவ இன்னும் ஒரு ஊக்க கொடுக்குற மாதிரி தானே பேசுவோம். அதே தான் நம்ம பிம்பத்துக்கிட்டேயும் இப்படியே தான் நம்ம பேசணும். தொடர்ந்து செய்யுங்க, மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். நன்றி.